எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் பிறந்த நாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகலான்னு தான் வந்திருந்தோம். இங்கே டெல்லியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் கோயில். நம்மளுடைய தமிழ் கடவுள்கள் அனைவருமே இங்கே இருக்காங்க. விநாயகர், சிவன், முருகன், அப்புறம் வந்து திருப்பதி பெருமாள், எல்லா சாமியுமே ஒரே கோயிலே இருக்குது. இங்கே வந்தால் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். 6 மணிக்கு வந்திருந்தோம். 6:30க்கு வந்து பூஜை பண்ணி பிரசாதம் எல்லாமே கொடுத்தாங்க. உள்ளே வந்து கேமரா அலோடு இல்லை, அதனால் நாங்கள் வெளியவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். போனதுக்கப்புறம் வேறு எங்கெல்லாம் போகணும்னு பார்த்தீங்கன்னா விசால்தி மகால் போனோம், கொஞ்சம் பர்ச்சேசிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அங்கே வந்து உள்ள கூட்டம் அதிகமாக இருந்ததுனால வந்து வீடியோ சரியாக எடுக்கலை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு உங்கள்கிட்ட இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 99 ரூபா. குழந்தைகளுக்கான சட்டை நல்லா இருந்துச்சு. பனியன் கிளாத்து, டவுசர் பனியன் அந்த மாதிரி ரெண்டு எடுத்தோம், ரெண்டு செட்டு எடுத்தோம். ஒன்று வந்து மஞ்சள் கலரும், இன்னொன்று வந்து ஸ்கை ப்ளூ கலரும் எடுத்திருந்தோம். ஆல்வேஸ் ஹேங்க்ரி அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாங்க வந்து ஃப்ராக்கு இந்த மாதிரி தான் போடுறாங்களா, இந்த மாதிரி டவுசர் சட்டை வந்து அதிகமாக நான் எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி எடுப்போம், மழை காலம் தானே, எதுக்கு ஃப்ராக்கு இதெல்லாம் பெருசு பெருசாக போடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் எடுத்திருந்தேன். அப்புறம் கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு துடைக்கிறதுக்கு வந்து நம்ம பழைய துணி தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி துணி வாங்கிட்டோம்னா நான் வந்து இதே யூஸ் பண்ணிக்கலாம் இது அப்படின்னு சொல்லியிருந்தேன், நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இதில் வந்து 4 பீஸ் இருந்துச்சு. இது ஒன்று ஒரு பண்டல் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து ஒரு 4 பீஸ் இருந்துச்சு. இதுவும் வந்து ஒரு இது வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று 20 ரூபா அந்த மாதிரி வந்து வாங்கினேன். நல்லா தான் இருந்துச்சு. நம்ம வந்து பழைய துணி கிழிச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கலாம், நீட்டாகவும் இருக்கும் அப்படின்ட்டு தான் ரெண்டு வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து நம்ம பாத்திரம் எல்லாம் எடுக்க செய்யக்கும், இன்னொன்று வந்து நம்ம எதாவது அழுக்காயிருச்சுன்னா துடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி ரெண்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த மேட்டு வந்து வாங்கியிருந்தேன். மேட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம வீட்டோடைய வாசலில் போடுறதுக்கும், இது வந்து பாத்ரூமுக்கு வந்து போடலான்ட்டு. ரெண்டு பாத்ரூமுக்குமே பொதுவாக தான் இங்கே வந்து கதவு இருக்கும், அதனால் ரெண்டுக்கும் சென்டராக போடலான்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் எண்ணெய் ஊற்றுறதுக்காக ஒரு கேன் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து தண்ணியும் ஊற்றிக்கலாம், எண்ணெயும் ஊற்றிக்கலாம். அதனால் இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டேன். 99 ரூபா, அது வந்து 59 ரூபா அந்த ரேட்டில் போட்டிருந்தாங்க. அப்புறம் இதுவும் இந்த இவ்வளோ தான் வாங்கினோம், ரொம்பலாம் வாங்கலை. மெயினாக எது வாங்க போனோம்னா கிச்சனுக்கான அந்த துணி மேட்டு இதுதான் வாங்க போனோம். அதை மட்டும் வாங்கிட்டு அப்புறம் வர வழியிலே பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாம் வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு வந்தோம். 1ஆம் தேதி வாங்கினது. அதுக்கப்புறம் காய்கறி வாங்கலை. வெங்காயம், தக்காளி, அப்புறம் இஞ்சி, இந்த மாதிரி வந்து மெயினான ஐட்டம் வந்து நிறைய வாங்கிட்டோம். காய்கறிகள் அப்பப்போ வாங்கிக்கிருவோம்னு சொல்லிட்டு வாங்கலை. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு இது இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துக்குமே வரும். அவ்வளோதான் இன்றைக்கி பர்ச்சேசிங். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரப்போ பிரியாணி வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு இந்த பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அது ஒரு பெரிய பானையில் வச்சுருப்பாங்க. அது பார்க்குறப்பே வந்து எனக்கு ஆசையாக இருந்துச்சு. சரி வாங்கி ட்ரையல் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். சிக்கன் பிரியாணி, அது கூட 2 சாஸ் கொடுத்துருந்தாங்க. பாப்பாங்க பார்த்திங்கன்னா சூப் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதோட வந்து இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாட்டம் எங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. எங்களுடைய பர்ச்சேசிங்கும் முடிஞ்சிருச்சு.